வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஜனாதிபதியை எச்சரிக்கிறது உளவுத்துறை. குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறு நாமல் ராஜபக்ஷவுக்கு அழைப்பு. கொலை சம்பவங்களை தடுக்க அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன? எதிர்க்கட்சி கேள்வி. நாட்டை விட்டு வெளியேறினாரா இஷாரா? போலீசார் விளக்கம். பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்க சஜித் அணி முடிவு. வரவு செலவு திட்டம் யாரையும் கைவிடவில்லை என்றார் பிரதமர். பாதீட்டு பற்றாக்குறை, கடன் பெறவுள்ள அரசாங்கம். ஞானசார தேரருக்கு பிணை. ஊவா மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கும் இருபத்தி ஏழாம் திகதி விடுமுறை. பொறியியலாளரின் தன்னிச்சையான செயல்பாட்டால் விபத்துக்குள்ளாகி வைத்தியசாலையில் இளைஞன் அனுமதி. நல்ல தண்ணி ஹமில்டன் பகுதியில் உள்ள வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் நிலம் எரிந்து நாசம். கந்தகாடு புனர்வாழ்வு மையத்தில் இருந்த நான்கு கைதிகள் மாயம். ஏழு கிரகங்கள் ஒரே வரிசையில் தென்படும் அரிய நிகழ்வு. இலங்கையர்கள் பார்வையிட வாய்ப்பு.
பல்வேறு பொதுக்கூட்டங்களின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake பொதுவில் தோன்றுவது அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கள நாளிதழ் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் பாதாள உலக நடவடிக்கைகள் உட்பட சில நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாகவும் அறியப்பட்டுள்ளது. இதன் விளைவாக தொடர்புடைய பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake சமீப நாட்களாக மக்களிடம் நெருக்கமாக இருப்பதையும் கூட்டங்களை நடத்துவதையும் அவர்களுடன் சுமூகமாக பேசுவதையும் காண முடிகிறது. இந்த நடைமுறை ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு பொருத்தமானதல்ல என்ற கருத்தையும் சில விமர்சகர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதியும் அரசாங்கமும் கூறியுள்ளனர். ஆனால் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து உத்தரவாதம் அளிக்க அவரது பாதுகாப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பல தரப்பினர் கருதுகின்றனர். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு அருகாமையில் இருப்பதை குறைக்குமாறு பாதுகாப்பு படையினர் ஜனாதிபதிக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை நாளை குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளார். எனினும் இதன்போது நாமல் ராஜபக்ஷ கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தற்போதைய அரசாங்கமானது தனது குடும்பத்தின் மீது அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாக பல இடங்களில் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று சமூகத்தில் உள்ள அனைவரும் அச்சத்திலும் சந்தேகத்திற்கு மத்தியிலும் வாழ்ந்து வருவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
கொலை கலாச்சார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என எதிர்க்கட்சித் தலைவர் இன்று சபையில் கேள்வி எழுப்பினார். மேலும் இது தொடர்பாக தெரிவிக்கையில், சமீபத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் நாட்டில் நடந்து வரும் வன்முறை கலாச்சாரம் குறித்து ஆராயப்பட்டது. இந்த வன்முறை சார் அலையை தடுக்க முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. எனவே இந்த குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாது என்றும் மாறாக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறை முன்னேற்றம் கண்டுவரும் இந்நேரத்தில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக அமைந்து காணப்படுகிறது. இது பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக அமையும். எனவே இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
சஞ்சீவ குமார சமரரத்ன என அழைக்கப்படும் கனிமுள்ள சஞ்சீவ என்பவரை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் இன்னும் நாட்டிற்குள் இருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விசேட ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் கூறுகையில், நாட்டை விட்டு வெளியேறக்கூடியதாக கருதப்படும் அனைத்து இடங்களுக்கும் தற்போது விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்தில் கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் பிரதான சந்தேக நபருக்கு ஆயுதத்தை வழங்கியவர் கட்டுவெல்லேகம நீர்கொழும்பு முகவரியில் வசிக்கும் இருபத்தி ஐந்து வயதான இஷாரா செவ்வந்தி என்ற இளம்பெண் ஆவார். குற்றம் நடந்த பின்னர் அவர் தலைமறைவான நிலையில் அவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். எனினும் இன்று காலை அவரது தாயும் இளைய சகோதரரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொலைக்கு துணை புரிந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை இஸ்லாத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு செய்துள்ளதால் தன்னை பிணையில் விடுவிக்க கோரி ஞானசார தேரர் தாக்கல் செய்த சீராய்வு மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களிக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த தகவலை வெளியிட்டார். ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் யாரையும் கைவிடவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கியுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், புள்ளி விவரங்களுக்கு அப்பால் சென்று வரவு செலவு திட்டத்தின் பின்னணியில் உள்ள சிந்தனையை படிக்குமாறு நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம். எங்களுடைய எதிர்கால பயணத்தின் அடிப்படை என்ன என்பதை வரவு செலவு திட்டம் சுட்டிக்காட்டுகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளின் தொடர்ச்சியை நாங்கள் முன்வைப்பதாக குற்றம் சுமத்துகிறார்கள். அந்த வாதத்தை உருவாக்கும் எதிர்க்கட்சி எங்கள் தொலைநோக்கு பார்வையை புரிந்து கொள்ளவே இல்லை என தெரிவித்தார்.
அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை பயன்படுத்தி பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி சரத்குமார் தெரிவித்தார்.
இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில் மக்கள் நம்பக்கூடிய வரவு செலவு திட்டம் இம்முறை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதிப்பிடப்பட்ட வருமானம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியன் ரூபாவாக உள்ளது. வரி மூலம் நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் வருமானமும் வரி அல்லாத வருமானமாக முன்னூற்றி எழுபது பில்லியன் ரூபாயும் நன்கொடை மானியங்களாக முப்பது பில்லியன் ரூபாயும் எதிர்பார்க்கிறோம். அதேபோல் மதிப்பிடப்பட்ட செலவு எட்டாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாயாக உள்ளது. மீதியை நாங்கள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களால் பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை எவ்வாறு நிவர்த்தி செய்வது அல்லது இந்த வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது குறித்து எதிர்க்கட்சியில் உள்ள எவரும் கவலைப்பட தேவையில்லை என்றார்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஊவா மாகாணத்தில் இயங்கும் தமிழ் பாடசாலைகளுக்கு அதற்கு அடுத்த நாளான எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் டபிள்யூ ரந்தனிய அறிவித்துள்ளார்.
அவரது கூற்றுப்படி நாளை இடம்பெறும் சிவராத்திரி வழிபாட்டு நிகழ்வுகளில் பங்கு கொள்ளும் பாடசாலை மாணவர்கள் மறுநாள் பாடசாலைக்கு செல்லும் போது பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பர். இதன் காரணமாக அம்மாணவர்களின் நலன் கருதி ஒரு நாள் விடுமுறை வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இக்கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இவ்விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடுமுறைக்கான பதில் பாடசாலையை எதிர்வரும் வாரத்தின் விடுமுறை நாளில் நடத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கடிதத்தின் பிரதிகள் ஊவா மாகாண சபையின் பிரதான செயலாளர், ஊவா மாகாண ஆளுநரின் செயலாளர் மற்றும் ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இதேவேளை வடக்கு கிழக்கிலும் தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீனவர்களின் கருத்துக்களை உள்வாங்காது கங்காதேவி துறைமுகத்தை அதிகாரிகள் தன்னிச்சையாக அபிவிருத்தி செய்து வருவதால் அந்த கடற்பகுதியில் மீனவரின் படகு ஒன்று விபத்துக்குள்ளாகி அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் குறித்து மீனவர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
என்ன காரணம்டா அவர் நினைக்கிறார் இது குளம் அண்டு. இது குளம் இல்லையா, எங்கண்ட ஊர்ல ஆழ்வ கடல். அந்த ஆழ்வ கடலுக்கு நாங்க சொல்றோம் எங்கட மக்கள்கிட்ட விருப்பத்தை இவைய செய்யற நோக்கம் இல்ல, தங்கட தங்கட விருப்பம் மாதிரி தான் செய்யறாரு. அதுல சொல்றார் என்ன ஒரு அஞ்சு மீட்டர் குறைக்க வேணுமெண்டு. அப்படி எங்களுக்கு தேவையில்லை. எங்கண்ட குறிக்கோள் ரெண்டு வளமும் ஓப்பன் பண்ணி எங்களுக்கு முன் துறைமுகம் சாடையா சொல்லுங்க. இன்றைக்கு அஞ்சு நாள் கூடி அந்த துறைமுகத்துக்கு அதில வச்சு தோண்டி எங்களுக்கு ஒதுக்கின காசு, அமைச்சராக ஒதுக்கின காசு ஒரு கொஞ்சம் எட்டு லட்சம் தான் ஒதுக்கின காசு. அதுக்குள்ள இவையல்ட நேரம் இப்ப ஐம்பது அறுபது எழுபது மணித்தியாரம் வந்துட்டுது. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு. இப்ப என்னன்னு சொன்னா ஐயா, எங்கட எங்கட கருத்தை கேட்டு எங்களுக்கு எங்கட மக்களோட விருப்பப்படி உண்மையா நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி கேட்கிறேன். உங்களோட மக்கள் எங்கட மக்கள்கிட்ட கதையை கேட்டு எங்களுக்கு இந்த துறைமுகத்தை வடிவா செய்து தாருங்க ஐயா. இனி ஒரு தரம் வராங்கள ஐயா.
நாடு முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள வறண்ட காலநிலை காரணமாக பல மாவட்டங்களில் ஏழாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் குடிநீர் நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
களுத்துறை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் குடிநீர் இல்லாமையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி களுத்துறை மாவட்டத்தில் மதுகம பிரதேச செயலாளர் பிரிவிலும், இரத்தினபுரி மாவட்டத்தில் வெலிகே பொல, எஹலியகொட, கலவான ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வாழும் மக்களும் இவ்வாறு குடிநீர் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் நிலவும் வறண்ட காலநிலை தொடர்பாக கருத்து தெரிவித்த இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் வறண்ட வானிலையுடன் காட்டுத்தீ சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக கூறினார். பன்னிரண்டு மாவட்டங்களில் நாற்பத்தி ஒன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. விசமிகளால் இவ்வாறு தீ வைக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக தாவரங்கள் மற்றும் விலங்கு இனங்களுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த தீ வைப்புகளை செய்யும் நபர்களை சட்டத்தின் பிடியில் கொண்டு வர வேண்டும். அதற்காக இவ்வாறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் பற்றிய தகவல்களை வழங்குமாறு நான் மக்களிடம் கோருகிறேன் என்றார்.
நல்லதண்ணி ஹட்டன் பகுதியில் உள்ள வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ தற்போது முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வனப்பகுதியில் ஏற்பட்ட தீயினால் கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் நிலம் எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் ஹட்டன் வனப்பகுதி காப்பாளர் வி ஜி ருசன தெரிவித்தார்.
நல்ல தண்ணி ஹமில்டன் பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் ஏற்பட்ட தீ அப்பகுதியில் நிலவிய மிகவும் வெயில் வானிலை காரணமாக வனப்பகுதி முழுவதும் வேகமாக பரவியது. லட்சபான இராணுவத்தினர், வன பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகள் மற்றும் நல்ல தண்ணி போலீஸ் அதிகாரிகள் பரவி வந்த தீயை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் மலையின் உச்சியில் பரவிய தீயை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்துள்ளது. இருப்பினும் நோர்வுட் பிரதேச செயலாளர் சமீரா கம்லத்தின் தலையீட்டால் இலங்கை விமானப்படை பெல் நானூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டரின் உதவியுடன் மவுசாக்கலை நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் எடுத்து செல்லப்பட்டு பதினோரு முறை தண்ணீர் தெளித்த பின்னர் தீ கட்டுப்படுத்தப்பட்டதாக மேற்படி வனப்பகுதி காப்பாளர் வி ஜே ருக்ஷான் மேலும் தெரிவித்தார். மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளில் நிலவும் கடுமையான வெயில் வானிலை காரணமாக வனப்பகுதிகளுக்கு தீ வைக்கும் நபர்கள் குறித்து ஏதேனும் தகவல் இருந்தால் தனது அலுவலகத்திற்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ பொதுமக்களை தெரிவிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
clean srilanka வேலை திட்டத்தின் கீழ் வகுப்பறை முகாமைத்துவம் மற்றும் வகுப்பறை அலங்கார போட்டி திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பாத்திமா முஸ்லிம் மகளிர் கல்லூரியில் இன்று இடம்பெற்றது.
தோப்பூர் கோட்டக்கல்வி பணிப்பாளரும் கல்லூரியின் முதல்வருமான ஏ பி ஏ ஜப்பார் தலைமையில் இவ்வகுப்பறை அலங்கார போட்டி இடம்பெற்றது. வகுப்பறைகளை மாணவிகள் அழகுபடுத்தியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதன்போது நடுவர்கள் ஒவ்வொரு வகுப்புகளாக சென்று வகுப்பறைகளை பார்வையிட்டு புள்ளிகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொலனறுவை கந்தகாடு புனர்வாழ்வு மையத்திலிருந்து நான்கு கைதிகள் இன்று அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தப்பிச் சென்றவர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் காலி, பொத்தல, அக்மீம மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும் வெலிகந்த போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை உணவு பற்றாக்குறை மற்றும் போதிய வசதிகள் இல்லாததால் படையினருடன் மோதலில் ஈடுபட்ட பின்னர் கந்தகாடு மறுவாழ்வு மையத்திலிருந்து கைதிகள் தப்பிச் சென்றதாக இதற்கு முன்னர் பல தகவல்கள் வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தீவில் நேற்றிரவு இடம்பெற்ற உளவு இயந்திர விபத்தில் நெடுந்தீவைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் பலியாகியுள்ளார்.
நெடுந்தீவு மேற்கிலிருந்து உளவு இயந்திரத்தில் பயணித்த போது பிரதேச வைத்தியசாலையினை அண்டியுள்ள மதவடியில் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பில் நெடுந்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சூரிய மண்டலத்தைச் சேர்ந்த ஏழு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் தென்படும் அரிய வான நிகழ்வு இந்த தினங்களில் நிலவுவதாக நவீன தொழில்நுட்பம் தொடர்பான ஆதர்சி கிளாக் நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார்.
இன்று முதல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் சூரியன் மறைந்த பின்னர் இலங்கைக்கும் இந்த காட்சி மிக தெளிவாக தெரியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பூமியை தவிர சூரிய மண்டலத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களையும் ஒரே பொதுவான பாதையில் இதன்போது பார்க்க முடியும் என்று பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.